மகா கந்த சஷ்டி விரதம் ஆறு நாள் இருக்கிறவங்க ஏழாவது நாள் முருகருடைய திருக்கல்யாணம் பார்த்த பிறகு வீட்டில் படையலிட்டு பூஜை செய்ததுக்கு பிறகு நம்ம அந்த விரதத்தை பூர்த்தி செய்யணும். நானும் அதே மாதிரி தான் வந்து செஞ்சுருந்தேன். பழனி, திருத்தணி இந்த கோவிலில் நடந்த திருக்கல்யாணத்தை டிவியில் பார்த்து அதை கணக்கு வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் ஈவினிங் ஒரு ஏழு மணி போல் படையலிட்டு வெத்தலை தீபம் ஏற்றி சாமிக்கு ரொம்ப அழகாக மன திருப்தியோட சந்தோஷத்தோடையும் நான் வந்து விரதம் இருந்தேன். மனக்கோலத்தில் இருக்க என்னுடைய ஐயன் கண்டிப்பாக என்னுடைய விரதத்தை ஏற்றுக்கிட்டு நான் என்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த விரதத்தை இந்த வருஷம் நான் வந்து பூர்த்தி செய்கிறேங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், முருகன் போற்றிகள் இது எல்லாமே படித்து பாராயணம் பண்ணி ரொம்ப மன நிறைவோடையும் சந்தோஷத்தோடையும் சாமி கும்பிட்டுருந்தேன். ஏழாவது நாள் முருகர் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கரெக்டாக நான் படையலிடும் பொழுது ஒரு எறும்பு அந்த இலையை சுற்றிக்கிட்டே இருந்தது, அந்த பூஜை அறைக்கிட்டே இருந்தது. கடைசி வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அந்த எறும்பு எங்கள் கூடவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் கற்பூர தீபம் காட்டி முடித்து கீழே விழும்பொழுது அந்த எறும்பு கீழே இருந்து அழகாக என் மேலே ஏறி என் ட்ரெஸ்ஸு கிட்டவே வந்து இருந்தது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. முருகரே வீட்டுக்கு வந்த மாதிரி நான் நினச்சிட்டு என்னுடைய விரதத்தை நல்லபடியாக பூர்த்தி செஞ்சேன்.